நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தானோட ஒரு சதி, அதாவது ஆப்கானிஸ்தானை வந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அவங்களுக்கு சாதகமான பீப்புள் அங்கே உட்கார வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க திங்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வச்சு அவர் ஒரு இடத்துல அவங்க வந்து ஒரு ஐலாண்டே வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தானில் இருக்கிற இந்த தாலிபான் நிர்வாகத்தை பயங்கரமான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அந்த நிர்வாகத்துக்கு துருக்கி மூலமாக தாலிபான்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் நாட்டில் இருக்கிற இந்த டிடிபி, அதாவது தெஹ்ரீக்கே தாலிபான், அவங்க தான் வந்து தீவிரவாத குழு, அவங்க வந்து பாகிஸ்தானுக்குள்ள அடிக்கடி வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு பார்க்கப்படுது. அதுக்கு நீங்கள் வந்து உதவி, அதாவது நிதி உதவி பண்ணுறீங்க, இருக்கிறதுக்கு இடம் கொடுக்குறீங்க, எல்லா வசதியும் அவங்க பண்ணித்தரீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதை உடனடியாக நீங்கள் நிறுத்தணும். அப்படி நிறுத்தலை அப்படின்னா நாங்கள் தாலிபான் ஆட்சியை மொத்தமாக கழுத்துட்டு ஆட்சி மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு தாலிபான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிடிபிங்கிறவங்க உங்கள் நாட்டுக்காரங்க தான், அவங்க எங்கள் நாட்டுக்காரங்க கிடையாது. அந்த பஷ்தூன் அப்படின்னக்கூடிய பீப்புள் அவங்க வந்து பலுச்சிஸ்தானில் இருக்கிறவங்க. ஸோ அவங்க அங்கே சண்டை போட்டால் எங்கள் மேலே நீங்கள் ஏன் பழி போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் கேட்குறாங்க. இது ஒரு நியாயமற்ற செயல் அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் சொல்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் இந்த கதையெல்லாம் கேட்க தயாராகவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆட்சியை மாற்றியே தீருவோம், நீங்கள் இதை வந்து கட்டுப்படுத்தலை அப்படின்னா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. சரி, இதை சொல்றதுக்கான பேக்ரவுண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதாவது அமெரிக்காவோட சப்போர்ட் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பாகிஸ்தான் சொல்ற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, பல ட்ரில்லியன் டாலர் வந்து செலவு செஞ்சு பல வருஷமா சண்டை போட்ட அமெரிக்காவிலே வந்து ஆப்கானிஸ்தான்ல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியல. அதாவது அவ்வளோ நாள் கிட்டத்தட்ட இருபது வருஷம் அவங்க பிடிச்சி வச்சிருந்தாங்க. அங்க ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட்டா வந்து அவங்க வச்சிருக்க முடிவு பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டும் இருந்தது, அமெரிக்கா சாய் தலைமையெல்லாம் கவர்மெண்ட் இருந்துச்சு. ஆனா என்ன ஆச்சு, கடைசியில எப்போ அமெரிக்கா வெளியே போச்சோ அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயே அந்த என்டையர் ஆட்சி முடிஞ்சு போச்சு. ஒரு புரட்சியை பண்ணி தாலிபான் திரும்பவும் பழையபடி வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ தாலிபான் தான் அங்கே ஆளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். எந்த நாட்டாலையும் இவங்களை எதிர்த்து அந்த இடத்துல வந்து எதுவுமே பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி யூஎஸ்எஸ்ஆர், அதாவது இப்போ இருக்கிற Russia வந்துட்டு ஆப்கானிஸ்தானை பிடிச்சி வச்சிருந்தாங்க. அப்பயும் Russia வாலையும் எதுவும் பண்ண முடியாது. உலக வல்லரசுல எல்லாமே வந்து ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க புதுசாக ஒரு கதையை சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. யாரு? இந்த பாகிஸ்தான். அவங்களுக்கே அங்கே வழி கிடையாது. ஆனால் இவங்க இப்படி ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து நாங்க மாத்துவோம் அப்படின்றதுல வந்து ரொம்ப கண்டிப்பா இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானுடைய இந்த ஆக்சிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஐக்கிய நாடுகளுடைய செக்யூரிட்டி கவுன்சில், அதாவது யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, அதனுடைய ஒரு உறுப்பு நாடான இந்த டென்மார்க் என்ன பண்றாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. டென்மார்க் மட்டும் கிடையாது, அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு சில நாட்கள் நாடுகளும் வந்து இதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. தாலிபான், அதாவது இந்த டிடிபிக்கு சப்போர்ட் பண்ற வரைக்கும் தாலிபான்கள் இது வந்து தெற்காசியாவுக்கு ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்ற மாதிரி டென்மார்க் சொல்லியிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த டென்மார்க் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட ஒரு பிரஷர் மூலியமா தான் ஐநாவினுடைய முக்கிய பதவியில் இருக்கிற ஆட்களால சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா டென்மார்க் வந்து ஒரு முக்கியமான கண்ட்ரியா நம்ம பார்க்குறோம் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில். சரி, இவங்க வாய் மூலியமா தான் அமெரிக்கா வந்து இந்த விஷயத்தை வந்து கன்வே பண்ணுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. சமீபத்தில் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்றாருன்னா, பாகிஸ்தான்ல கூட டிடிபி வந்து ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ட்ரோன் ஆதாரங்கள்லாம் அவங்க வந்து காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாகிஸ்தானுக்கு சாதகமா வந்து அவங்க நிறைய விஷயங்களை வந்து எடுத்து வைக்கிறாங்க. டிடிபி வந்து ஒரு மோசமான ஒரு குரூப், அதுக்கு அடைக்கலம் கொடுக்கறது ஆப்கானிஸ்தான் தான் அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தானை டைரக்டா அவங்க குற்றம் சுமத்துறாங்க. சுருக்கமா சொன்னா அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சேர்ந்து தாலிபானை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இவங்க ஒரு ஒரு அணியை வந்து ஒரு ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து ஒரு டீமா வந்து செயல்பட விருப்பப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது இந்த டிடிபி விஷயத்துல. ஓகே, இப்போ தாலிபான் ஏன் வந்து இந்தியா பக்கம் திரும்புறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பாகிஸ்தான் இந்த எதிர்ப்பு வந்து வளர்த்துட்டே வருது. இன்னொரு பக்கம் தாலிபான் வந்து இந்தியா பக்கம் சாஞ்சிட்டே வராங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா தாலிபானோட நிர்வாகத்துல இருந்து வர்த்தகத்துறை அமைச்சர் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு போனாரு. அதுக்கு முன்னாடி அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்துட்டு போனாரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு ஹை லெவல் விஜயம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறதுக்கான காரணம் நமக்கு நல்லாவே புரிய வருது. பாகிஸ்தான் அமெரிக்கா கூட்டணி இவங்க மேல வந்து ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தாலிபான்கள் இப்போதைக்கு இந்தியாவிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதரவை தேடி வராங்க அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியுது. சரி, பாகிஸ்தானோட சதி திட்டம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது தாலிபான்களை தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இப்போ பழைய ஆப்கான் அரசியல் தலைவர்களை தேடி போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த இந்த ஹமீத் கர்சாய், அப்புறம் வந்து அஷ்ரப் கானி, இது மாதிரியான தலைவர்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகமது மசூத் போன்ற வடக்கு கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய இவங்க வந்து அகமது மசூத் வந்து இந்த ஒரு என்ஆர்எஃப்னு ஒரு தனி டீம் இருக்கு. அந்த டீம் வந்து இந்த தாலிபானுக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு டீமா நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி தலைவர்கள்லாம் வந்துட்டு அவங்க கூப்பிட்டு பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து தாலிபானுக்கு எதிராக வந்து சண்டை போடுங்க, உங்களுக்கு அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து இடம் கொடுக்குறோம், பாதுகாப்பு கொடுக்குறோம், ஆஃபீஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்றோம், வெப்பன்ஸ்லாம் தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையும் காட்டுறாங்க. ஆனால் இவங்க யாருமே வந்து பாகிஸ்தானோட பேச்சை கேட்க தயாரா இல்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்த ஐஎஸ்ஐ, அதாவது பாகிஸ்தானோட உளவுத்துறை அமைப்பு இருக்கு இல்லையா, இவங்க பண்ற தில்லுமுள்ளு வேலைகள் எல்லாமே வந்து இவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நீங்க வெறிச்ச இந்த வலையில நாங்க விடுறதுக்கு தயாரா இல்லை அப்படின்ற மாதிரி இந்த அமித் கர்சாய், அப்புறம் கியானி, அப்புறம் இந்த என்ஆர்எஃப் டீம் இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே, இப்போதைக்கு கடைசியா என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தாலிபான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கீழ்படிய மாட்டோம் அப்படின்றதுல தெளிவா இருக்காங்க. அவங்கள வந்து எப்பவுமே அவங்க கீழ்படியவும் மாட்டாங்க. கடைசி வரைக்கும் சண்டை போடக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ஆர்கனைசேஷன் தான் அந்த தாலிபான்றது. ஏன்னா மிகப்பெரிய வல்லரசு எல்லாமே எதிர்த்து வந்து பயங்கரமா போரிடக்கூடிய ஒரு ஆட்கள். அவங்க கிட்ட டெக்னாலஜியோ வெப்பன் சிஸ்டமோ தான் இல்லையே தவிர்த்துட்டு, ஆனால் அவங்களுக்கு கூட வந்து போரிடக்கூடிய மிகப்பெரிய திறமையும் தைரியமும் இருக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. தாலிபான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சி கொஞ்சம் பலவீனமா இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா பாகிஸ்தான் இந்த ஆட்சியை மாத்துற வேலையை தொடர்ந்துச்சு அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல ஒரு பெரிய உள்நாட்டு போர், அதாவது சிவில் வார் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அது வந்துச்சு அப்படின்னா நிறைய அகதிகள் வந்து ரெஃப்யூஜிஸா வந்து பாகிஸ்தானுக்குள்ள வருவாங்க அப்படின்ற மாதிரி விஷயமும் பாகிஸ்தானுக்கு தெளிவா தெரியும். ஓகே, இந்தியா வந்து இதுல என்ன இருக்கு, தெளிவா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆட்சிக்கு யார் வந்தாலும் சரி நாங்க ஆப்கானிஸ்தான் மக்களோட தான் எப்பவுமே இருப்போம் அப்படின்ற மாதிரி இந்தியா சொல்லியிருக்கு. ஏன்னா தாலிபான் இருக்கும்போதும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த அமித் கர்சாயோட ஆட்சி இருக்கும்போதும் சரி, இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு அதிகப்படியான மனிதாபிமான உதவிகள் மற்றும் அந்த நாட்டை வந்து வளர்க்கறதுக்கான உதவிகள் எல்லாமே வந்து இந்தியா பண்ணியிருக்கின்றது நிறைய இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம்னு பார்க்கப்படுது. சரி, இந்த அமைதி அதிக நாள் நீடிக்குமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாக்குதல் வரலாம் அப்படின்ற மாதிரியும் எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு தாக்குதலும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து பாகிஸ்தான் வீரர்கள் வந்து ஒரு இருபத்தி மூணு ஆப்கானிஸ்தான் சேர்ந்த போராளிகளை வந்து கொன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. நடுவில் நடுவில் ஆப்கானிஸ்தான் சைட்ல இருந்து தாக்குதல் நடந்துட்டு வருதுன்னு பார்க்கப்படுது. இதுதான் வந்து இந்த விஷயம். அதாவது பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்துட்டு இருக்க ஒரு ப்ராப்ளம். இதுல இந்தியா அந்த அளவுக்கு செயல்படுது, அமெரிக்கா ஏன் ஒரு மூலையாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள ஒரு செயற்கை தீவை உருவாக்குறாங்க, ஒரு ஆர்டிஃபிஷியல் ஐலாண்டை உருவாக்குறாங்க. அது ஏன் கட்டுறாங்க? அதுக்கு ட்ரம்ப் வந்துட்டு சொன்ன ஆயில் மாற்றம் தான் காரணம். அவர் ஒரு சொன்னார் இல்லையா, மிகப்பெரிய ஆயில் ரிசோர்ஸ் இருக்குது. அவர் இப்படி கூட சொன்னார். அதாவது என்னன்னா, ஒரு காலத்தில் வந்து இந்தியாவே பாகிஸ்தான்ட்டு ஆயில் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து ஒரு மாதிரி விதமாக பேசினார். ஸோ இதை ஏன் அவர் சொன்னார் அப்படின்றத நம்ம கொஞ்சம் அலசி பார்க்கலாம். பாகிஸ்தான்ல பல பில்லியன் டாலர் சூதாட்டம் நடக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அமெரிக்க அதிபர் donald trump வந்து ஒரு காலத்துல ட்ரில் பேபி ட்ரில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதாவது தொலையிடுங்க, ஆயில தொலையிட்டு எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது அவருடைய ஃபேமஸ் டைலாக். இதை சொல்லி தான் வந்து ஃபேமஸ் ஆனாருன்றது நமக்கு தெரியும். இப்போ பாகிஸ்தான் அதே பாணியில பிடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ட்ரம்ப்போட இந்த சமூக வலைத்தள பாகிஸ்தான் கிட்ட மலை மாதிரி ஆயில் ரிசர்வ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி உலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கு ஆகியிருக்காரு அது அப்படின்னு நம்ம சொல்றோம். இது பாகிஸ்தானுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா ட்ரம்ப் சொன்ன ஒரே காரணத்துக்காக பாகிஸ்தான் இப்போ ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அரபிக்கடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கை தீவை அவங்க கட்டுறாங்க அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. தீவு எங்க கட்டப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாகிஸ்தானோட பெட்ரோலியம் லிமிடெட், அதாவது இந்த பிபிஎல்னு சொல்லக்கூடிய இந்த கவர்மெண்ட் ஓன்டு கம்பெனி தான் இந்த வேலையை செய்யுதுன்னு சொல்றாங்க. இது கராச்சியில இருந்து சுமார் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்துல சிந்து மாகாண கடற்கரையில வந்து பாத்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஸ்வாஜ் அப்படின்ற இடத்துல வந்து பக்கத்துல உருவாகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீவு ஆறு அடி உயரத்துக்கு கடல்ல இருந்து மேல எழுப்பப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருபத்தி நாலு மணி நேரம் அலைகளும் மழை எது வந்தாலும் சரி இது வந்து நிற்காம ஆயில தோண்டும் வேலையே நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதோட வேலை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் பிப்ரவரி மாசம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அங்க இருந்து இருபத்தஞ்சு கிணறுகளை, அந்த ஆயில் வெல்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே தோண்ட போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அவங்க பேசிக்கா என்ன பண்றாங்கன்னா ஒரு ஐலாண்டை பில்டு பண்றாங்க. அந்த ஐலாண்ட்ல இருந்துட்டு அதுல இருந்து பக்கத்துல வந்து ஒரு இருபத்தஞ்சு ஆயில் வெல்ஸை வந்துட்டு அவங்க உருவாக்க போறாங்க அப்படின்னு பார்க்கணும். இது ஏன் ஒரு பெரிய ரிஸ்க் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாகிஸ்தான் கிட்ட உண்மையிலேயே பெரிய ஆயில் ரிசர்வ் வந்து இருக்குறதுக்கு எந்த ஒரு உறுதியான ஆதாரமும் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே கடல் பகுதியில எக்ஸான் மொபைல் அப்படின்னக்கூடிய ஒரு பெரிய கம்பெனி, அதாவது நம்ம ஊர் அம்பானி அதானி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஆயிலை தேடி அங்கே பார்த்துருக்காங்க. அங்கே எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பியும் போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா ஷெல்லு, குவைத் பெட்ரோலியம், அப்புறம் வந்து இது மாதிரி பல கம்பெனிகள் வந்து பாகிஸ்தான் விட்டு வெளியேறிட்டாங்க, அங்கே ஆயில் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்தில் ஆயில் இருப்பில் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது இடத்துல தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா ரிசோர்ஸஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான், அங்கே ஆயில் இருக்கிறதுக்கான பெரிய ஒரு கண்டுபிடிப்புலாம் எதுவுமே இது வரைக்கும் நிகழ்த்தலை அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க தான் போய் போய் சொல்லிக்கிறாங்க ஃபாரினோட ஃபண்டை ஈர்க்கிறதுக்காக அங்கங்கே எங்கிட்ட இவ்வளோ ரிசோர்ஸஸ் இருக்குது, இவ்வளோ வளங்கள் இருக்குது, வந்து தோணுங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ட்ரம்ப் மேலே இருக்கக்கூடிய பக்தி தான் இதுக்கு காரணமா? அதாவது பாகிஸ்தானுக்கு. ஏன்னா இப்போதைக்கு வந்து கடவுள் யார் பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் மட்டும் தான். அதாவது ஆதாரமே இல்லாத இந்த ஒரு விஷயத்துக்காக பாகிஸ்தான் வந்து பல பில்லியன் டாலர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிட்டு இருக்க காரணம் என்ன அப்படின்னா, donald trump தான் இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு மேசிவ் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாகிஸ்தானில் அதிகப்படியான ரிசோர்ஸ் இருக்குன்னு சொன்னது ட்ரம்ப் தான். பாகிஸ்தான் வந்து ட்ரம்ப் மேலே பயங்கர பக்தியோட இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இவர் அப்படி சொன்னதுனால கண்டிப்பாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை இவங்களாவே வந்து யூகிச்சுட்டு இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு பார்க்கப்படுது. ஸோ இப்போ அவர் கடவுளாக பார்க்கறது மூலியமா அவங்க என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடனான இந்த பிரச்சனை, அதாவது இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து நிறுத்து ட்ரம்ப்புக்கு அவங்க நன்றி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை ரெண்டு முறை வந்து நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் விஷயத்துல கூட ட்ரம்ப் சொன்னதை வந்து அப்படியே செஞ்சு அவங்களோட பொருளாதாரத்தை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து ஆயில் ரிசர்வ் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி நீங்க இதை பண்ணுங்க, நம்ம வெட்டி எடுப்போம் எல்லாத்தையும் அப்படின்றாரு. அவங்க அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. வெற்றி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செயற்கை தீவு கட்டுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பெரிய ஆயில் வளமான பாம்பே ஹை இருக்கு. அங்க இருக்கக்கூடிய புவியியல் பகுதியிலிருந்து, அதாவது ஜியாலஜிக்கல் ஜோன்ல இருந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஆனா அதை செலவு பண்ணி எடுக்கிற அளவுக்கு நிறைய ஆயில் அங்க இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இப்போதைக்கு இருக்கிற மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஒருவேளை ஆயில் கிடைச்சது அப்படின்னா அவங்க தப்பிச்சாங்க, இல்லை அப்படின்னா கடலுக்கு நடுவுல கோடிக்கணக்கான செலவுல ஒரு மணல் மூட்டையை தான் வந்து அவங்களுக்கு மிஞ்சும் அப்படின்னு பார்க்கலாம். மொத்தத்தில் பாகிஸ்தான் இப்போ தன்னோட எதிர்காலத்தை நம்பிக்கை, பாரம்பரியமான ஒரு விளம்பரம், அப்புறம் donald trump வந்துட்டு ஒரு கடவுளாக பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், மேலும் donald trump வார்த்தைகள், இதை நம்பி தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த பிபிஎல் கம்பெனி, அதாவது வந்து கவர்மெண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, பாகிஸ்தான் பெட்ரோலியம் லிமிடெட், அவங்க வந்து ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தனியாக வந்து செயற்கை தீவு எதுவும் கட்டலை, ஆனால் ரொம்ப சேலஞ்சான ஒரு சதுப்பு நிலம் இருக்கிற பகுதியில தான் ஆயில் தோண்டுவதற்காக ஒரு சௌகரியமான வேலையை வந்து நாங்கள் செஞ்சுக்கிறோம். அதாவது ஒரு எலிவேட்டட் பிளாட்ஃபார்ம், ஒரு மேடை மாதிரி நாங்கள் அங்கே அமைக்கிறோம் அப்படின்னாங்க. அது பெரிய லெவலில் ஒரு தீவு மாதிரி அமைக்கிறோம் அப்படின்னு நான் சொல்றாங்க. அதுக்கு போகிற பாதைக்கு தான் வந்து இது உருவாக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மீடியாவிலையும் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஐலாண்டு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ மொத்தத்தில் இவங்க ஐலாண்டு கட்டுறாங்களா இல்லையான்றது சரி வர தெரியல. ஆனால் அவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி அங்கேருந்து போயிட்டு அவங்க ஆயில் ரிக்கு வந்து தோண்ட போகிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே கட்ட போகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் ட்ரம்ப்பை வந்து இவங்க கடவுளாக பார்க்குறாங்க. மேலும் வந்து ஆப்கானிஸ்தானை வந்து மிரட்டி உருட்டி வேலைகளை முடிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. கண்டிப்பாக இது நடக்காதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஓகே மக்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.